ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி அவங்க பேத்திக்கு ஒரு ஒரு பார்க்கை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்கே பாரு கவிதா, நீ அங்கேயும் அங்கேயும் விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பார்க் இருக்கு, அந்த பார்க் பக்கம் போயிடாத. அந்த பார்க்கில் பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்க. அந்த பார்க் பக்கம் போயிடாத. காற்று கூட அங்கே பலமாக வீசும். பகல் நேரத்தில் ஊஞ்சல்லாம் தன்னெல்லாம் ஆடிட்டு இருக்கோம். அந்த பார்க் பக்கம் நீ போயிடாத. விளையாடுறேன்னு சொல்லிட்டு அந்த பார்க்குக்குள்ளே போயிடாத. அந்த பார்க்குக்குள்ளே போனால் திரும்ப வர முடியாது.
பகல் நேரத்தில் கூட அந்த பார்க்கில் விசித்திரமான காற்று வீசும். ஊஞ்சல்லாம் தன்னால் ஆடிட்டு இருக்கும். இரவு வந்தால் அந்த பார்க்கில் இருக்க விளக்குகள்லாம் தன்னால் அணைந்து விடும்.
அருணும் கவிதாவும் நண்பர்கள். இரண்டு பேரும் எப்போதும் விளையாடி கொண்டே இருப்பார்கள். அப்போது அருண் வந்து கவிதா கிட்ட சொன்னான், ஏ புள்ள கவிதா, நம்ம பார்க் இருக்கு, அந்த பார்க்கு கிட்ட போகலாம், அங்கே ஐஸ்கிரீம் விற்கிறாங்க, நான் உனக்கு வாங்கி தரேன், வா கவிதா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்கு கிட்ட அருண் வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே பார்க் கிட்ட விட்டுட்டு நான் வாங்கிட்டு வரேன் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த இடத்துல இருந்து போய்விட்டார். கவிதா அங்கும் இங்கும் பார்த்து விட்டு இந்த பார்க் விசித்திரமாக இருக்கிறது என்று பயந்து விட்டு, ஐயோ இந்த பார்க்கில் தன்னால் காற்றுலாம் வீசுது, இது என்ன பார்க்குன்னு தெரியல, இங்கே வந்து அருண் வந்து என்னை விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கவிதா சொல்லிட்டே இருந்தா. உடனே அந்த பார்க்ல இருந்து வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு கவிதா அந்த இடத்த விட்டு, இந்த பார்க்கு பக்கம் தான் பாட்டி வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த பார்க்குக்கு போய் நம்மளை அருண் நம்மளை கூட்டிட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கவிதா அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பித்தார். ஓ ஓட ஆரம்பித்தவுடன் அங்கே காற்று பலமாக வீசியது. குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடி சென்று விட்டார் கவிதா. ஐயோ எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டோம் அந்த பார்க்ல இருந்து. இந்த அருண் வேற நம்மளை அங்கே விட்டுட்டு போயிட்டானே. ஏ அருண், என்னை ஏன்டா அங்கே விட்டுட்டு போனேன்? அந்த பார்க்கு விசித்திரமாக இருந்தது, அங்கே காற்றும் பலமாக வீசியது.
ஒன்றும் இல்லை கவிதா, நான் எங்கள் வீட்டில் காசு எடுக்கலான்னு போனேன், அதுதான் நாங்கள் விட்டுட்டு போயிட்டேன். என்னை மன்னிச்சுக்கோ கவிதா. நம்ம திருப்பி அந்த பார்க்குக்கு போகலாமா? அந்த பார்க்கில் போய் நம்ம விளையாடலாம். என் பாட்டி அந்த பார்க்குக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீ என்னன்னா அந்த பார்க்குக்கு என்ன கூப்பிடுற? அங்கே ஒன்றும் இல்லை கவிதா, எல்லாம் நம்மளை சும்மா ஏமாத்துறாங்க. நம்ம அந்த பார்க்குக்கு போய் விளையாடலாம் வா கவிதா அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் அந்த பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. வா கவிதா நம்ம போகலாம். நான் வரமாட்டேன் அருண், நம்ம போய் அங்கே விளையாடலாம் வா, ஒரு முறை விளையாடி பார்க்கலாம் வா கவிதா அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் அந்த பார்க்குக்குள்ளே போனாங்க.
அருண், மறுபடியும் இந்த பார்க்குக்கு என்னை ஏன்டா கூட்டிட்டு வந்த? என் பாட்டி இந்த பார்க்குக்குள்ளே தான் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த பார்க்கு தான் பேயெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க என் பாட்டி. காற்றுலாம் பலமாக வீசும், நிறைய ஊஞ்சல்லாம் தன்னெல்லாம் ஆடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க என் பாட்டி. இந்த பார்க்குக்கு என்னை ஏன்டா கூட்டிட்டு வந்த அருண்? நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வா கவிதா, உள்ள விளையாடுறதுக்குலாம் நல்ல ஊஞ்சல்லாம் இருக்கும், நம்ம போயிட்டு விளையாடலாம் வா கவிதா அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் பார்க்குக்குள்ளே போனாங்க. பார்க்குக்குள்ளே போன உடனே காற்று பலமாக வீச தொடங்கியது. உடனே அருணும் கவிதாவும் ஆ காற்று பலமாக வீசுது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குப்பையாகவும் இருக்குது இந்த பார்க்கு. இந்த பார்க்கு ஃபுல்லாக இந்த பெஞ்செல்லாம் உடஞ்சி கிடக்குதே கவிதா, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் உள்ளே போக ஆரம்பித்தனர். காற்று பலமாக வீசவே அருணும் கவிதாவும் பயந்துட்டே இருந்தாங்க. ஏதோ நிழல்லாம் தெரியுற மாதிரி இருக்குடா, என்னன்னு தெரியலையா, காற்று வேற இந்த அளவுக்கு பயங்கரமாக வீசுது, பகல் நேரத்துல இந்த காற்று பயங்கரமாக வீசுது, வெளியில் கூட இந்த அளவுக்கு வீசவில்லை காற்று அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் உள்ள போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பார்க்கில் ஒரு பயங்கரமான புயல் காற்று மாதிரி வீச தொடங்கியது. ஏன் அங்க பாருடா, இந்த காற்று என்னடா இப்படி சுத்துது? ஆ கவிதா, பயமா இருக்கு எனக்கு. ஐயோ தெரியாம இந்த பார்க்குக்குள்ள நம்ம வந்துட்டோமே, இந்த காற்று வேற என்ன இப்படி வீசுது, இதை பார்த்தாலே பயமா இருக்கு, இது ஏதோ பேய் காற்று மாதிரி இருக்குது கவிதா. உடனே அருண் சொல்றதுக்குள்ள கவிதா மறுபடியும் ஓட ஆரம்பித்தாள். இங்கும் அங்கும் ஓடி ஓடி எப்படியாவது இந்த பார்க்கை விட்டு ஓடி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் ஓட ஆரம்பித்தனர். அந்த காற்று வீச வீச பலமாக வீசிக்கொண்டே இருந்தது. அருணும் கவிதாவும் பார்க்கில் இன்னொரு பக்கம் சென்றனர். அங்கேயும் பார்த்தா பயங்கரமாக காற்று வீச தொடங்கியது. உருவங்கள் எல்லாம் அசைவது போல தெரிந்தது. அங்க ஏதோ சிவப்பு கலர்ல கண்கள் தெரிவது போல இருந்தது. உடனே கவிதா பயந்து போய், அருண் இங்க ஏதோ உருவமெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கு, காற்று பயங்கரமாக வீசுது அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவும் அருணும் பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொஞ்ச நேரத்திலேயே அங்க ஒரு பூதம் வர ஆரம்பித்தது. ஐயோ இங்க ஏதோ விசித்திரமாக தெரிகிறதே, எனக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் ஓட ஆரம்பித்தனர். ஏய் இது என்னடா ஒரு நிழல் மாதிரியும் தெரியுது, என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அருணும் கவிதாவும் மறுபடியும் ஓட ஆரம்பித்தனர். அருணும் கவிதாவும் மறுபடியும் ஓட ஆரம்பித்தனர். அங்கே விசித்திரமாக காற்றும் வீச தொடங்கியது. சற்று நேரத்திலேயே அங்கு ஒரு குரல் கேட்டது.
இது என்னுடைய பார்க். இந்த பார்க்குக்குள்ள வரத்துக்கு உங்களுக்கு அனுமதி யார் தந்தது? இந்த பார்க்குக்குள்ள வந்தா மறுபடியும் திரும்ப போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதம் சொல்லிட்டு இருந்தது. உடனே அருணும் கவிதாவும் இந்த குரலை கேட்டு இந்த பார்க்கை விட்டு ஓடி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓட ஆரம்பித்தனர். ஏய் பசங்களா, இந்த பார்க்குக்குள்ள யாரும் வரமாட்டாங்க, நீங்க மட்டும் எப்படி இந்த பார்க்குக்குள்ள இவ்வளவு தைரியமா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் ரொம்ப ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிச்சது. உடனே கேட்டெல்லாம் பயங்கரமா சாத்தி விட்டது இந்த பூதம். உடனே அருணும் கவிதாவும் பயந்து போய் நின்னார்கள்.
ஐயோ, நம்ம முன்னாடி பூதம் வந்துச்சு, எனக்கு பயமா இருக்கு கவிதா.
ஏய் பசங்களா, இந்த பார்க்குக்குள்ள ஏன் வந்தீங்க? இந்த பார்க்குக்குள்ள யாரும் வரமாட்டாங்க, நீங்க மட்டும் எப்படி வந்தீங்க? இந்த பார்க்குக்குள்ள தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்துல தான் நான் இறந்து போயிட்டேன். இந்த பார்க்குக்குள்ள மறுபடியும் ஏன் வந்தீங்க? என்ன என்ன உங்களுக்கு தெரியுதா? இந்த பார்க்குக்குள்ள விபத்துல இறந்த என்ன உங்களுக்கு தெரியுதா? என் பேர் சொன்னீங்கன்னாக்கா நான் உன்னை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா கிட்ட அந்த பேய் பேசிட்டு இருந்தது. உடனே கவிதா,
எனக்கு தெரியும், அது ஒரு ஒரு வயசான ஒரு ஒரு ஆன்ட்டி தான் இறந்துட்டாங்க அப்படின்னு கவிதா சொன்ன உடனே அந்த பேய் நீ
கரெக்டாக சொன்னதால நான் உன்னை விடுவேன், இந்த பார்க்குக்குள்ள மறுபடியும் வந்தீங்கன்னா நீங்கள் திரும்ப போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் சொல்லிச்சு. உடனே அந்த பார்க்கில் இருக்க கேட்டெல்லாம் டப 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 டபன்னு தட்ட ஆரம்பிச்சுது. இந்த பேய்க்கு அவ்வளோ கோவம் வந்துடுச்சு. இந்த பார்க்குக்குள்ளே மறுபடியும் வந்தீங்கன்னா திரும்பவே போக முடியாது, இந்த பார்க்குக்குள்ளே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய்க்கு பயங்கரமாக அந்த கேட்டை சாத்த ஆரம்பிச்சுது. கேட்டு பயங்கரமாக அடிச்சுட்டே இருந்தது இங்கே அங்கே. மறுநாளே அந்த கேட்டில் அந்த பார்க்கு கிட்ட பார்க் is open அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. இந்த பார்க்குக்குள்ளே வரலாம், ஆனால் எட்டு மணிக்கு மேலே உள்ளே வரவங்க திரும்ப போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்க்கு கிட்ட ஒரு போர்டு இருந்துச்சு. அந்த பார்க்குக்குள்ளே வரத்துக்கு எல்லாரும் பயப்படுவாங்க.